சொல்லுங்க கையை உயர்த்தி, நான் பயப்பட மாட்டேன். சொல்லுங்க, நான் பயப்பட மாட்டேன். இனி எதுக்குமே நான் பயப்பட மாட்டேன். எனக்குள்ள நான் தைரியத்தை வளர்த்துவேன். எனக்குள்ள தைரியத்தை நான் எழுப்புவேன். எனக்குள்ள இருக்கிற தைரியத்தை நான் தட்டி எழுப்புவேன். என்ன வந்தாலும் என் இருதயம் பயப்படாது. ஒரு உலகமே எனக்கு எதிராக வந்தாலும் என் இருதயம் பயப்படாது, பயப்படாது. ஆண்டவர் நம்மகிட்ட சொல்ற ஒரே வார்த்தை அப்படிதான். என்ன நடந்தாலும் நீ என்ன பண்ணாத, நீ பயம் மட்டும் படாத. சிஸ்டர் உங்களை தூக்கி எடுக்கணுமா? பிரதர் உங்களை தூக்கி எடுக்கணுமா? நீங்க போயிட்டு இருக்கிற பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வருவீங்களா? ஒண்ணு மட்டும் சொல்றேன், பயம் மட்டும் படாதீங்க, பயம் மட்டும் படாதீங்க. என்ன எது வேணா நடக்கட்டும், ஜெயிலுக்கே பயப்படாதீங்க. எங்க போனாலும் இதை உங்களுக்குள்ள நீங்க வளர்த்துங்க. இன்னையிலிருந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஆண்டவருடைய பிள்ளை, நம்ம ஆண்டவருடைய பிள்ளை. நம்ம அப்படி சின்னதுக்கும் பெருசுக்கும் எல்லாத்துக்கும் என்ன பண்ணிட்டு கூடாதுன்னா பயப்பட்டுட்டே கூடாது. நீங்க முதல்ல தாவீது சொன்ன மாதிரி என்ன சொல்லணும்னா, நான் பயப்படேன்.